ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு ஒன்று பார்க்கலாம். அதுக்கு நான் கத்திரிக்காவை நாலாக பொளந்து அது உள்ளே எதுவும் பூச்சி கீச்சி இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே முழுசு முழுசாகவே போட்டிருக்கேன். மஞ்சளும் கல் உப்பும் கலந்த தண்ணியில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அந்த கத்திரிக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கத்திரிக்காவை போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டோன்னா சலசலப்பாக இருக்கும். அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்காது. இது ஃபஸ்ட்டு பிக்னர்ஸ் பண்ணுறப்ப பார்த்து பண்ணணும். மேலே வந்து கொஞ்சம் சட சடன்னு தெறிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு போட்டாலும் அப்படி இருக்கும். எண்ணெய் அப்படியே தான் இருக்குது விட்ட எண்ணெயெல்லாம். இந்த எண்ணெயவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ குக்கரில் அதே எண்ணெயில் கொஞ்சம் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நானுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே ஸ்டைலில் சிக்கன் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள் ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் அந்த வதக்கி வச்ச கத்திரிக்காவும் போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். தேங்காய் சோம்பு போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டை அது கூட போட்டு நம்மளுக்கு எவ்வளவு எந்த ட இதுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடாயில் மாற்றிட்டேன். நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கத்திரிக்காய்லாம் உடஞ்சி போகாது, நம்ம வதக்குனதுனால உடஞ்சும் போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நான் செஞ்ச அன்னைக்கு தயிர் சாதத்துக்கு தான் வச்சுருந்தேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thank you. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். Thank you.